இப்ப நீங்க பார்க்க தமிழ்நாட்டில் வந்து வெறும் இஸ்லாமிய மக்களுக்கான உரிமை பிரச்சனைகளுக்கு மட்டுமே பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா போராடினது இல்லை. இந்த மண்ணின் மக்களின் எல்லா உரிமைக்காகவும் எல்லா பிரச்சனைக்காகவும் அவங்க போராடி இருக்கிறாங்க. ஒரு தூய ஜனநாயக ஆற்றல். நாங்கள் அவங்களோட பல தளங்களில் இணைஞ்சு பயணிச்சிருக்கிறோம். கல்வி கட்டணத்தை கட்டி படிப்பை தொடர முடியாத போது இவங்க ஒரு கோடி இருபது லட்சம் ரூபா இந்த அமைப்பு கொடுத்து அவங்கள தொடர வச்சிருக்கு, கல்வியை தொடர வச்சிருக்கு. படிக்க முடியாத பழங்குடி மக்களை, தாழ்த்தப்பட்ட பிள்ளைகளை ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபா செலவழிச்சு பள்ளியில சேர்த்து படிக்க வச்சிருக்கு. இது ஒரு அரசு செய்ய வேண்டிய வேலையை ஒரு அமைப்பு செய்து.
இந்த பணியை செய்கிற பொழுது நிறைய சிரமங்கள் இருக்கும், வழக்குகள் வரும், இன்னல்கள் வரும். முஸ்லிம்களே நம்மை எதிர்க்கத்தான் செய்வார்கள். ஆனாலும் கூட நாம் ஒரு சுன்னாவிற்கு உயிர் கொடுக்கிறோம் என்கிற அடிப்படையிலே நாம் தொடர்ந்து பயணித்தால் பாசிசம் நிச்சயம் பதறத்தான் செய்யும். பாசிசம் என்பது முஸ்லிம்களுக்கு மட்டும் எதிரானதல்ல, இந்த தேசத்திலே இருக்கிற நூற்றி இருபத்தி எட்டு கோடி மக்களுக்கும் எதிரானது. அந்த பாசிசத்தை நடுங்க செய்வதற்குத்தான் அதை நடுங்க செய்து கொண்டிருக்கிற.